கிடைக்கிறதுல அவர்தான் எனக்கு ஃபர்ஸ்ட்லி சோ அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் நம்ம எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமா நான் அண்ணன் கூட தான் இருக்கிறேன் ஸோ அவர் இல்லைனா நான் இல்லைங்க ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி தாண்டி எவ்வளோ வார்த்தையும் சொல்லலாம் அப்புறம் அண்ணனோட மனைவி ராஜேஸ்வரி அக்காவுக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கலாம் அதெல்லாம் தாண்டி அப்புறம் கணக்க போதிய அதை பண்ணோம் ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன் பட் அதில் ஒரு பதினோரு பன்னெண்டு படங்கள் வந்து நடிச்சிருப்பேன் படத்தில் வந்திருக்காது அப்போ எங்களுக்கு கேள்வி இருக்கும் என்ன நம்ம இது இன்னும் சரி ஃபங்க் ஒரு படம் வந்து ஒர்க் ஒரு அவர் வந்து அந்த படத்துல கோஆர்டினேட்டர் இருந்தார் நான் வந்து சைட் ஆர்டிஸ்டா இருந்தேன் அப்ப வந்து நிறைய நாங்க பேசுவோம் அப்ப வந்து ரணம்லாம் பண்ணல ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் இல்ல அப்ப பேசும்போது என்ன பண்றேன் மிஸ்ட் வந்தேன் அதை நான் அப்படியே அப்படியே வாடா வாடகை பேசிட்டு இருப்போம் பேசிட்டு போது ஒரு நாள் என்ன ஆகிட்டு நான் நான் தான் வருவேன் நீங்க மனம் சொல்லிட்டு பைக்ல வரல கேப்ல வந்தேன் ஷூட்டிங்கு கேப்ல வந்துட்டு போகும்போது கேப் வரல கோட்டேன் வரல நான் கிண்டியா டவுட்ருனே நான் கேந்து போயிடுறேன் கேப் போட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவில் வந்து டிமேட்டி உடல் லட்சம் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து அந்த பேர் டீ குடிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம் அப்போ லைக்டாக மறந்து வைங்க எங்க உட்காந்து பேசிட்டு இருக்கோம் நான் பேசிருக்கேன் என்னடா பண்ண போறேன் அடுத்து அப்படின்னு தெரியல விஜய்வியில் தான் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ சினிமா என்ன பண்ண போறேன் நான் சைடா டிஸ்டிக் கூப்பிட மாட்டாங்க என்னென்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார் அதான் நானும் கதை எழுதிட்டு இருக்கேன் சரி இப்போ நீ டேரக்ட் பண்ண எனக்கு ஒரு காமெடி கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சியா ஒரு அஞ்சு சீன் ஆறு சீன் ஹீரோ கூட ட்ராவல் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சீன் அவர் ஹீரோ கிட்ட லவ் சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணேன்னு சொன்னேன் சரி நான் சொன்னார் ஸோ அது நான் எனக்கு தெரிஞ்ச ப்ரொட்யூசருக்கு எல்லாம் சும்மா பாப்பா பேசுவாங்க அவங்கள்ட்டான் எல்லாம் சொன்னாங்க இப்போ கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ப்ரொடக்ஷனில் போயிட்டு கமிட்டாகி கதைலாம் சொன்னார் சொல்லும்போது அந்த ஹீரோ ஃப்ரெண்ட் கேரக்டர் வந்து என்னை புஷ் பண்ணி பேசும்போது ஓகேட்டாங்க பட் அங்கே ப்ரொடக்ஷன் இருக்கிற சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க கேட்டது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன் கொஞ்சம் என்ன இப்படி இந்த பையனா இவன் எப்படி இப்படி இருக்காங்க கொஞ்சம் ஃபேஸ் வேலியூ போடாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க நரம் அதான் அந்த இது நிறமாக இருக்கா இந்த பையன் இப்படி ஹீரோ ஹீரோ கொஞ்சம் அழகாக இருக்காரு கூட கொஞ்சம் அழகாவது போடலாம் கொஞ்சம் ஃபேஸ் வேலுனா ஆட்கள் போடலான்னு சொல்லுவேன் அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு ஸோ அப்புறம் வந்து அவருக்கும் அந்த படம் நடக்காம அடுத்துதான் ரணம் நடந்துச்சு அதெல்லாம் தாண்டி ரணம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் எழுதினா அதே மாதிரி தான் எனக்கு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் டூ கோயில் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி தான் பேச ஆரம்பிச்சோம் பேச ஆரம்பிக்கும் போது தான் நான் பார்த்தேன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சமையல் சீரடா பண்ணுறேன் அப்படின்னா இல்லைன்னா நான் அப்படியே ஷோஸ் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் படம் பண்ணுறேடா இல்லைண்ணா எங்கண்ணே அப்படி சும்மா பண்ணணும்னு ஆசை தான் நான் வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது அப்படியா சரி நான் உனக்கு ஒரு கதை சொல்லுவா அப்படின்னாரு இது என்ன என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டேன் என்ன கேரக்டரா இல்லைடா இது ஹீரோவா பண்ணலான்டா ஹீரோவாவா நீலாம் என்ன ஹீரோ வச்சு படம் பண்ணுவேன் நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் ஆல்ரெடி படம் பண்ணி சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா படம் போயிடுச்சு சோ அதுக்கப்புறம் என்ன வச்சு நீ எப்படி படம் பண்ணுவோம் கேட்டேன் இல்ல இல்ல நான் சொல்றவா அப்படின்னா நான் அப்புறம் யோசிச்சிக்கிட்டே இருந்தேன் கட் பண்ணா ஒரு ஷோல வந்து லாரன்சன் உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படி லாரன்ஸன் அவனுக்கு கேட்கிறா அப்படியே சரி சொல்லி விடுவோம் நம்ம ஆசை எனக்கு ஹீரோ வானனு ஆசை தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஹீரோ வாழணுன்னு ஆசையா ஆனா எனக்கு நான் நம்ம மூஞ்சிக்கலாம் நம்ம யாருன்னு இவ்வளவு பார்த்துட்டோம் எப்படி நடக்குமா நடக்காதான்ற யோசனை ரொம்ப ஒரு எனக்குள்ள இன்ஃபீரியர்ட்டி காமலிச்சு ரொம்ப அதிகம் எனக்கு அப்போ வந்து லாரன்ஸ் அவரை ஹீரோ வாக்குறா நீ ஏன்டா ஹீரோ அப்படி நானா ஹீரோ வந்து ஏன் ஹீரோ ஆகாது அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாரு ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பேர் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல அது சொன்ன வார்த்தை அவர் கேமரா பார்த்து சொன்னாரு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இதை பார்த்துட்டு இருக்கோம் யாராவது பாலா ஹீரோவாச்சு படம் நினைச்சிங்கன்னா நீங்க வாங்க தம்பியை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட் விட ஒரு விஷயம் சொன்னாரு ஹீரோ ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கடா நீ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் நிறைய இதாகணும் அப்போ ஒரு விஷயம் சொன்னாரு நான் ஏன் நீ ஹீரோ ஆகும் ஓகே பண்ணது ஓகேன்னு சொன்ன தெரியுமா ஒழுங்கு அதெல்லாம் தாண்டி அவர் ஒரு சொன்னாரு நீ நல்லா இருந்தனா ஒரு மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மேடையில சொன்னாரு ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே சொல்லிட்டு நம்மளோடய ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் ஒர்க் அவுட்லாம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படியே சும்மா ஜாலியாக பண்ணிட்டு இருந்தேன் அப்போ வந்து செல்ஃபன் தெரியுது ஒரு நாள் கால் பண்ணி இல்லடா உன்னை வச்சு ஒரு ப்ரொடியூ ப்ரொடியூசர் பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்காருடா அப்படின்னு என்ன வச்சா என்னென்ன சொல்ற அப்படின்னு ஆமா தூக்கிட்டு வாங்க செல்லத்த அப்படின்ற மாதிரி தான் நான் வரேன் என்னென்ன ஓகே பண்றேன் எனக்கு அவருக்கு ஓகே வாங்க கேள்வி எனக்கு எல்லாம் ரெடியில அவருக்கு ஓகே வாங்க உன்னை வச்சு பண்றதா சொல்லுவாரு கதை சொன்னேன் பாலா கேட்குறீங்களா நாரு ஆனால் கேளுங்க என்ன உன்னை வச்சு பண்றதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு எனக்கு ரொம்ப ஹாப்பி போய் பார்த்தேன் எதுவுமே இல்லை இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்திச்ச ஒரு நடிகனுக்கு முதல் முறையா தானாவே வந்த ஒரு ப்ரொடியூசர்னா ஜெயக்கரன் சார் தான் அவரை வந்து என்னைக்குமே ஜெயக்கரன் ப்ரோ தான் சொல்லுவேன் ஏன்னா இப்ப நம்ம எங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேல எனக்கு பரடி கொடுக்க முடியாது காரணம் எங்க ஃபேமிலி அந்த மாதிரி சுத்தி அந்த மாதிரி வட்டம் ஃபேமிலி தான் பட் அந்த டைம்லயும் நம்மள வந்து கோடி கணக்கில் கடைச காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ சோ மச் தேங்க்ஸ் ஏன்னா எந்த எதிர்பார்க்குமே இல்லாம சில பேர் வருவாங்க அது முதல் பிரதர் வந்து ஜெய்கரன் பிரதர் தான் அதுக்கப்புறம் நானும் சரி பண்ணணும் நிறைய பேசுவோம் எல்லாம் பண்ணுவோம் ஆனால் கதை கேட்டு முடிச்சோன்னா அண்ணே இந்த காந்தின்ற கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லுங்க ஆமாம் நான் செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டாக நரேஷன் கேட்கும்போது அந்த காந்தின்ற கேரக்டரு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு அது யார் படம் பேசுவேன்னு நான் சொன்னேன்னு பாலாசெட்டியில் சார் கேளுங்கண்ணே ஆனால் அவர் இந்த மாதிரி நம்ம நான் ஹீரோவாக நடிகனேன் படத்தெல்லாம் எப்படி பண்ணுவார் கதை நல்லா இருக்குது கேளுங்க ஸோ ரொம்ப வந்தால்தான் அந்த படமே ரொம்ப பெருசாகிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் சரின்னு சொல்லிட்டு போய் கதை சொன்னாங்க கேமராமேன் பாலாஜி புறவும் சரி பண்ணணும் போய் கதை சொன்னாங்க அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்றேன் யார் ஹீரோன்னு கேட்டேன்னா ஆஹா அடுத்த வைக்கிறாங்களே ஹீரோன்னு கேட்டா என் பேர் சொன்னால் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு யோசிச்சேன் பட் பாலா அப்படின்னோடனே டபுள் ஓகே கதை சூப்பரா இருக்கு பாலான்னு சொன்னோன்னே ஏன்னா சார்னா ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் அவங்க பார்க்காத உயரம் இல்லை அவங்க டேரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது ஒர்க் பண்ணாத படங்கள் கிடையாது அப்படி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் ஒரு சின்ன பையனுக்கு நீங்க பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நீங்க பண்ண நான் நினைக்கும் மறக்க மாட்டேன் சார் ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டரு ஸோ நான் நான் ஹீரோனா கிடையாது அவரு தான் படத்தோட படத்துடைய ஹீரோ என்னையொ ஒரு ஆளாமதிச்சி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டர் ரொம்ப காந்தி கண்ணம்மா தான் இந்த படத்துடைய மெயின் கரு அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்றான்னு கேட்கும்போது அர்ச்சனம்மா நாங்கள் அர்ச்சனாமாவா அவங்க தான் என் படத்தில் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சீரியஸாக தான் கேட்டேன் ஆனால் கதையை கேட்டோடனே அர்ச்சனாமா வந்து இந்த கதையை ஓகே படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனம்மா ரொம்ப நன்றி நான் உங்கள் படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்குறேன் என்ன சொல்றேன்னு தெரியல இந்த ரெண்டு லிஜன்ஸுக்கும் எவ்வளவு நன்றி சொல்லி சொன்னாலும் பத்தாது சீரியஸ் அதான் உண்மை நீங்க சொன்ன வார்த்தைகள் ரொம்ப நன்றி ரெண்டு பேரும் படம் பாத்துட்டாங்க படம் பார்த்துட்டு நீங்க சொன்ன வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் எதாவது சாதிச்சிருக்கீங்க தான் நீங்க சொன்ன அந்த கமெண்ட்டை வந்து நான் வீடியோவா போட்டுப்பேன் நான் வச்சுப்பேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ அதை தாண்டி இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் ஆஃபீஸில் வந்து ரூமில் கதை கேட்பாங்க டேரக்டர் வந்து கதை சொல்லுவார் சொல்லி முடிச்சுன்னா கதை சூப்பரா இருக்கு என்ன டேரக்டர் அண்டி படம் பண்ணியிருக்காரு ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஆஃபீஸ் போட்டுன்னா வருவாங்க வந்து கதைலாம் கேட்டுருவாங்க கேட்டோன்னா கதை ரொம்ப சூப்பரா இருக்குது செமையாக இருக்குது யார் பேரா பண்ணுறா அப்படின்னா பாலா அப்படின்னா பாலாவா சரி நான் சொல்றேன் அப்படின்னு போயிடுவாங்க அவங்க மேலே தப்புலாம் கிடையாது ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு ரிஜெக்ஷனா போயிட்டே இருக்கும் கதை சூப்பராக செமையாக இருக்குது யார் யாருக்கு பாலா ஐயோ யோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து பேர் செக் பண்ணாங்க இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேர் அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிருப்பாங்க நான் தான் கதை சொல்ற சொல்ற ஆரம்பிக்கும் போது நான் வரமாட்டேன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன் என்ன சொல்றாங்கன்னு பாக்கிறதுக்கு அப்படியே ஒரு ஐம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அவங்க மேல தப்பு இல்லை சோ நம்மளும் அவ்வளவு பெரிய ஆள் இல்ல கட் பண்ணா ஐம்பத்தி ஒராவது ஆள் லாஸ்டா வந்தாங்கன்னா விநாயக் மகாதேவன்ற மாதிரி நமீதா கிருஷ்ணமூர்த்தி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம கதை கேட்டதுக்கு அப்புறம் கதை பிடிச்சிருக்கு யாருக்கு ஹீரோன்னு கேட்டால் நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொன்னேன் அது எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒரு பையனுக்கு லுக்கல் ஃபீலா இன்ஃபீரியாரிக்க காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்றைக்கி நீங்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து நான் இன்றைக்கி மறக்க மாட்டேன் அப்படித்தான் கஷ்டப்படுத்தி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஏன்னா இப்படி இப்படி நிறையா சப்போர்ட்டிவாக இருக்குது பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு நீங்கள் எனக்காக பண்ணீங்க தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி கேமராமேன் பாலாஜி அவர் எப்படின்னா வந்து நான் எனக்கு ஆனால் என்னென்ன ஃப்ரேம்ல எப்படிண்ண ஓகேவா இருப்பேன் பார்ப்பாங்களா ஏற்றுப்பாங்களா அப்படின்னா இதுக்கு கூட நாங்கள் ஆக்டிங் கிளாஸ் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம் ஒர்க் ஷாப்லாம் பண்ணோம் நான் ரைட்டிங்லேருந்து உட்காந்து பேசுவோம் நிறைய பண்ணுவோம் ஒர்க் பண்ணோம் அப்போ வந்து சொன்னால் நல்லாடாகணும் சூப்பராக காட்டுறாங்க செம்மையாக ஃப்ரேம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரெயினர் பார்த்துருப்பீங்க படமும் அப்படி தான் இருக்கும் என்ன வந்து ஓகே நான் நான் என்னோடய இன்ஃபீனியர் காம்ப்ளக்ஸில் வந்து நான் படம் பார்க்கும்போது பார்க்க ஓகேவா நம்மளும் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு காட்ட வச்சது பாலாஜென்னை ரொம்ப நன்றி தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றி லவ்யூண்ணே தேங்க்யூண்ணே நான் எது இருக்கேன் ஓகே அடுத்து வந்து எடிட்டர் சிவநந்தீஸ்வரன் சார் அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும் நான் நானும் சரி பண்ணணும் எப்படின்னா படம்லாம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து ஷெரிஃபனை வந்து ஃபுட்டேஜ் வந்து எடிட்டில் போட்டு காட்டுவாங்க போட்டு காட்டிட்டு வெளில வந்து நாங்கள் எப்படின்னா தலைப்பிரசுக்கு வெயிட் பண்ற மாதிரி எங்கேயும் எங்கே நடந்துட்டு இருப்போம் என்ன சொல்ல போகிறாங்க எப்படி கட்டு வர போகுது என்ன மாதிரி வர ஏன்னா சார் வந்து பெரிய லிஜ் நிறைய படங்கள் பார்த்தா தீரன் அதிகாரம் மற்றும் காப்பி ரணசிங்கம் வடக்கு ராமசார் நிறைய படங்கள் வந்து சார் எடிட் பண்ணியிருக்காங்க நிறைய படங்கள் ப்ரோமோ எடிட்டர் இருந்திருக்காங்க ஸோ எப்படி வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இல்ல ஷெரீஃப் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக முக்கியமான மடக்கல்கள் வந்து சிவன் தீஸ்வரன் சார் வந்து இந்த படத்துக்காக வைச்சிருக்காங்க அதே ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் எடிட்டர் வரணும்னு அவசியமே இல்லை பட் எங்களுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து அவரும் இதை சரி பண்ணணும் அவரும் பைக்ல உட்காந்து லில்லி புட்லாம் புடிச்சிட்டு இங்க ஷூட் எல்லாம் இருக்காங்க தேங்க்யூ சிவன்வரம் ப்ரோ ரொம்ப நன்றி தேங்க்யூ அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆட்டோ அப்போன அப்போ தேங்க்யூ சோ மச் சார் ரொம்ப நன்றி நான் கேட்டவொடனே டெக்ட கெட்டுக்கு செட் எல்லாம் போட்டு கொடுப்பீங்க சின்ன சின்னதா சூப்பரா ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் அஹ் இந்த ப்ராஜெக்ட்ல அவர் கூட நான் நினைச்சிருக்கேன் மதன் ப்ரோ அவர் வந்து கலக்கிருப்பாரு அவர் வந்து கல்லூரி படத்தில் நான் பார்த்திருக்கிறேன் பயங்கரமான ஆர்டிஸ்ட் அவர் அவர் கூட நான் நடிச்சிருக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கருதுறேன் அவர் மனோஜ் ப்ரோ ஆராதனா அவர் ரெண்டு பேருமே கலக்கிருக்காங்க உட்காந்தியா அங்கேயா ரொம்ப பயமா இருக்கு எனக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ இதெல்லாம் தாண்டி இந்த புத்தி படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து படத்தை கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுதான் நான் வந்து நான் ரொம்ப தீவிரமான சினிமா ரசிக்கேன் ஒரு வாரத்துக்கு நாலஞ்சு சினிமா வந்துச்சுன்னா எல்லா சினிமாவும் பார்த்துருவேன் அப்படி அந்த படங்கள் வருல ஒரு மூணு படங்கள் ரெண்டு படங்களே சக்தி பிலிம் அப்படிங்கிற பேர் வரும் குட் நைட் படத்துல இருந்து நிறைய படத்துல இருந்து அந்த பேர் வந்துட்டே இருக்கும் சரி சக்தி சார் வந்து இந்த படம் நம்ம பாக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல படம் பார்த்துட்டு எல்லாரும் நான் சொல்றேன்னு போயிடுவாங்க ஆனா படத்தை பார்த்து முடிச்சுட்டு இங்கே உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பத்தி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிஷம் சார் வந்து பாராட்டினாங்க இது ஒரு எதுவுமே இல்லாத வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு புது படம் அதெல்லாம் மைண்ட்ல இருந்தாலும் உண்மையான பாராட்டி இந்த படத்தை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்குள்ளே வந்து எங்களை நம்புற நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் எப்பயுமே ஒரு படத்துக்கு முக்கியமா அஷ்டன் டைரக்டர்ஸ் தான் அசன் டைரக்டர் இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுல வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில் வந்து ஸ்ரீதார் அப்படின்னு இந்த பையன் வந்து நிறைய உழைச்சிருக்கிறான் ஸோ அவனுக்கு கிரீட்ஸ் போனோம் ஏன்னா நானும் நிறைய சின்ன இருக்கலாம் சின்ன சின்ன வேலை செஞ்சிருக்கேன் அப்புறம் கிஷோர் அப்படிங்கிற பையன் ரெண்டு பேர் தான் வந்து சரி பண்ணதுக்கு பேக் போன் அப்புறம் வந்து சதீஷ் ப்ரோ அதுக்கப்புறம் மாரிய ஒரு பையன் மாரி தான் கூடுவேன் மாரியோ ஒரு பையன் மாதிரி நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அது மாதிரி எடிட்டர் கூட வந்து தமிழ் பிரதர் இந்த படத்துக்கு வந்து நிறைய வேலை செஞ்சிருக்காரு தங்க தான் இருக்காரு அப்புறம் தமிழ் ப்ரோ இசக்கி பிரதர் அவங்க எல்லாரும் ரொம்ப நன்றி இந்த படம் எக்ஸிகூட்டி ப்ரொடியூசரா இருந்த உதயகுமார் பாலாஜி பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவர் வந்து பல கேரக்டரா மாறுவார் பன்னெண்டு பரிவார் நெசவலர் படத்தில் கமல் சார் மாதிரி திடீர்னு பார்த்தா ப்ரொடக்ஷன் மேனேஜர் திடீர்னு பார்த்தா சென்டர்ஸ்டா இருப்பாரு திடீர்னு பார்த்தா பல விதமான கேரக்டர்லாம் இந்த படத்துல பண்ணுவாரு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ தேங்க்யூ பாத்தீங்க பரவாயில்ல நீங்க நான் சொல்லிடுறேன் உதய் சார் தான் வந்து அச்சுராமா வந்து இந்த படத்துல நீங்க பண்ணி ஆகணும் படம் நல்லா இருக்கு கதவு நல்லா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்ததே உதயண்ணாதான் உங்களையுமா பரவாயில்ல எல்லாரையும் அவர் தான் கூட்டு வராரு உண்மையிலே வேற எல்லாரும் என்னைய தான் கடல கூட்டு வந்தாரு நன்றிங்க பத்து மாசத்துக்கு நான் உங்களுக்கு டெய்லி காலைல பாவம் பண்ணிட்டு கேட்கறேன் மறந்துட்டேன் சாரிங்க ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அதெல்லாம் தாண்டி ரொம்ப நன்றி ரேகா மேடம் உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம் தேங்க்யூ இந்த படத்தை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ அவங்க வந்து இன்டர்வியூல நடக்கும்போது உட்காரன்னு அவசியமே இல்லை அவங்க கூடவே உட்கார்ந்த தரையில் உட்காந்து பார்த்துருந்தாங்க தரையில் உட்காந்து அவங்க வந்து எல்லாமே கமெடிக்கப்பட்டிருந்தாங்க அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நான் வேலை செய்கிறேன் அதெல்லாம் தாண்டி என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு பேர் இந்த படத்துக்காக நிறைய வேலை செஞ்சுருக்காங்க அபின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு இருக்கிறான் ஸோ அவன் ரொம்ப இந்த படத்துக்காக வேலை செஞ்சுருக்கிறான் அபிலேஷ் அந்த நீங்கள் பார்க்கலாம் அதுக்கப்புறம் மணிகண்டன் விஸ்வா அங்க உட்காந்துருக்காரு நம்ம கீழே உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுறாரு நல்ல மனுஷன் அப்புறம் வந்து கணக்கு வினோத் விக்கி சிவா அப்புறம் ப்ரொடக்ஷன் ஒருத்தரை பற்றி நான் மெயினாக தாக்கி பண்ண சாரி முதல் எடுத்து தப்பா எடுத்துக்காதீங்க முதல் படம் சாரி அப்புறம் அபி அப்படிங்கிறவர் வந்து இந்த படத்துக்காக நிறைய வேலையை செஞ்சிருக்காரு இரவு பகல் பார்க்காது ரொம்ப வேலை செஞ்சிருக்காங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறோம் உங்ககிட்ட சமாளிக்க போய்க்கிறோம் அதெல்லாம் நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும் ரொம்ப நன்றி ரொம்ப கொஞ்சம் எமோஷனலாக இருக்கிற மாதிரி பேசுகிறேன் சாரி தேங்க்யூ செப்டம்பர் அஞ்சு காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆகுது நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு பார்த்து சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன் ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச படமா இருக்கும் எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி இங்க வந்து மீடியாவில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஹெல்பிங் ஸ்டார் பாலா வந்து விஜய் வரிசையில் வரப்போறாரா சிவகார்த்தின் வரிசையில் வர போறாரா அப்படின்னு நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கு இது அப்படியே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க இந்த டீம் வந்து பதில் சொல்லுவாங்க தனிப்பட்ட பர்சனல் கொஷின் வேண்டாம் கொஞ்சம் மீடியமான ஒரு கொஷின் மட்டும் கேட்கலாம் முதல்ல பாலா கிடையாது யாரும் கேட்கணும் விரும்புறீங்களா